Suvai Manam Samayalல என்னால் ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோவே அப்டேட் பண்ண முடியல. Because கொலு வேலையில் செம்ம பிஸியாக போகுது. பட் இன்றைக்கி சூப்பர் ரெசிபியோடு வந்திருக்கேன். Mushroom pepper fry செம்ம ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் எடுத்தது white mushroom four hundred grams அளவுக்கு நம்ம எடுக்க போகிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில், ட்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இவங்க மூணு பேரையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்து மிக்சியில் பவுடராக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேனில் நம்ம நல்லெண்ணெய் இட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் மஷ்ரூம் கறிக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு சிக்கன் கிரேவி நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே தான் நான் மஷ்ரூம் வெரைட்டியில் பண்ணுறேன். இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லாவே தாராளமாக ஆட் பண்ணிக்க. என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு வெங்காயம் ப்ரௌனாக கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துப்போம். தக்காளி நல்லா பழமான தக்காளியாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உப்பும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கும். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு ஒன் மினிட் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா தக்காளி நல்லாவே உங்களுக்கு வதங்கியிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. நம்ம ஸ்பைசஸ் பவுடர் ரொம்பலாம் சேர்க்கல. மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வரமிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கறி மசாலா தூள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இவ்வளோ தான் பொடி. இப்போ நம்ம பொடியை சேர்த்துட்டு அந்த ஸ்மெல் உங்களுக்கு வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம இதை வதக்கிக்கலாம். ஒரு லிட்டு போட்டே நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வதங்கும். அதில் வந்து உங்களுக்கு தண்ணியிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. சூப்பராக உங்களுக்கு வெந்துடும். இது ஒரு கிரேவி பதத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பட் நம்ம செய்ய போகிறது பெப்பர் ஃப்ரை. ஸோ அதனால் நம்ம நல்லா ஒரு ட்ரை ஆக்கணும் நம்ம. ஸோ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கலாம். பட் இன் பிட்வீன் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு விடலாம். இப்போ நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகிற டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் இருக்கு இல்லையா, மிளகு, மல்லி அண்ட் ஜீரகம் இந்த மூணுமே சேர்த்து அரைச்சி வச்ச பவுடரை ஃபுல்லாகவே ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பவுடர் தான் மெயினே இதோட சமையலுக்கு. இந்த பவுடர் சேர்த்த பிறகு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு ட்ரை, இதை வந்து நீங்கள் எடுத்து போடும் போது அப்படியே பிளேட்டில் வந்து ஒன்றுமே ஒட்டாமல் விழணும், அந்த பதத்துக்கு வரணும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வரணும். This is the correct stage. So இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அழகாக கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நீங்கள் இது ஒரு சுட சுட ஸ்டார்டர் மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை ஒரு கிள்ளு சாம்பார் வச்சுட்டு இது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணுறவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைக்கே இந்த ரெசிபி மறக்காமல் செஞ்சு பார்த்துடுங்க. அப்படி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.